Hey hi hello guys, welcome to our channel Anu Blue Rose. நான் தான் அனு. இந்த ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த் என்னத்துக்கு வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறாங்கன்னு நீங்கள் யாராவது யோசிச்சிங்களா? அதுவும் அந்த ஃபெப்ரவரி பதினாலு என்னத்துக்காக வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறாங்கன்னு யோசிச்சிங்களா? இதோட உண்மையான ஸ்டோரி என்னன்னு சொன்னால், ரோம் காலத்தில் வந்து ஒரு அரசர் இருந்திருக்காரு. இவர் என்ன செஞ்சிருக்காரு, காதல்ன்ற ஒரு விஷயத்த தடை பண்ணியிருக்காரு. ஏன்னு சொன்னால் அந்த சிப்பாய்கள் அங்கே அங்கே இருக்கிறவங்கன்னு சொல்லி ஆண்கள் வந்து போருக்கு வரமாட்டாங்க, குடும்ப பொறுப்புன்னு சொல்லி இருந்துருவாங்கன்னு சொல்லி இந்த காதல்ன்ற விஷயத்தையே தடை பண்ணியிருக்காரு. ஆனால் இது இது எல்லாத்துக்கும் முரணா வந்து வேலண்டைன் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த லவ்வர்ஸை சேர்த்து வைக்கிறது, காதல் திருமணம் பண்ணி வைக்கிறன்ற வேலைங்களை பார்த்துருக்காரு அரசருக்கு தெரியாம. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அரசருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு வேலண்டைனை பிடிச்சி சிறையில போட்டிருக்காரு. அப்படி சிறையில இருந்த வேலண்டைன் அவருடைய மரண தண்டனைக்கான நாள் வந்து ஃபெப்ரவரி ஃபோர்டீன். இந்த மரண தண்டனைக்கான நாள் அன்னைக்கு அவருடைய லவ்வருக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு, ஃப்ரம் your Valentine என்று சொல்லி. இதுதான் ஃபர்ஸ்ட், அதாவது ஃபர்ஸ்ட் க்ரீட்டிங் கார்டு. அதுக்கப்புறம் இந்த வேலண்டைன் வந்து ஃபெப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு இவருக்கு மரண தண்டனை கொடுத்து இவரை கொன்னுட்டாங்க. இந்த நாளை தான் நாம் எல்லாரும் வந்து வேலண்டைன்ஸ் டேயாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஒருத்தருடைய இறப்புல உருவானது தான் இந்த வேலண்டைன்ஸ் டே. நிறைய பேருக்கு இந்த லவ் வந்து அதாவது லவ்வர்ஸ் டே வந்து சந்தோஷமான நாட்களாக இருக்கலாம், சில பேருக்கு சோகமான நாட்களாகவும் இருக்கலாம், சில பேருக்கு வந்து ஏக்கமான நாட்களாகவும் இருக்கலாம். இதில் என்ன விஷயம்னு சொன்னால், லவ் வேலண்டைன்ஸ் டேக்கு தான் லவ் அப்படின்றது கிடையாது. நம்ம லவ் எப்போ எப்பயுமே உயிரோட்டமாக இருக்குதோ அதுதான் உண்மையான லவ்வர்ஸ் டே. ஸோ இதுதான் கைஸ் வேலண்டைன்ஸ் டேக்கான உண்மையான ரீசன். இது ஏதோ தவறாக இருந்தால் I'm sorry. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.